ஒய் ஸ்கிரீன் ப்ரொடக்ஷன் ராஜா சாரோட தயாரிப்பில் கமல் சாரோட டைரக்ஷனில் இன்னைக்கு இசை வெளியீட்டு விழாவில் நம்ம எல்லாரும் இங்கே இருக்கோம். என்னோட ஒரே ஒரு ரெக்வஸ்ட், எல்லாருமே அதை சொன்னது தான், சின்ன சின்ன நான் நிறைய இன்டர்வியூஸுமே சொல்றது என்னன்னா, சின்ன சின்ன பட்ஜெட் மூவிஸ் நிறைய இருக்கு. அதுவும் ரொம்ப நல்ல ஒரு கதைக்களத்துல தான் இருக்கு. பெரிய ஹீரோஸ் நடிச்சா மட்டும்தான் அந்த படத்தை போய் பார்ப்போம். அப்படியே வந்து ரிலீஸ் பண்ண இந்த காலகட்டத்துல ஒரு மூவி எடுத்து ரிலீஸ் பண்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அந்த இது அதுல அந்த ஒரு பிரச்சனை நடந்து போயிட்டு இருக்கும்போது இந்த காலகட்டத்துல இந்த மூவி நிறைய பிரச்சனைகளுக்கு அப்புறம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And congratulation the whole team Nellai boy. அது மட்டும் இல்லாம ஹேமா அவர்கள் இப்ப இல்ல. அவங்க சின்ன திரையில நிறைய பேருக்கு பாண்டியன் ஸ்டோர் மூலியமா நிறைய பேருக்கு நிறைய தெரியும். பட் பெரிய திரையில வரும்போது நிறைய ரிஜெக்ஷன்ஸ் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. அது அவங்களுக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு. ஸோ அதுவும் நடக்கக்கூடாதுங்கிறது என்னோட ஒரு ரெக்வஸ்ட். அண்ட் சின்ன பட்ஜெட் மூவிஸ் எல்லாத்தையுமே ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய புதிய புதிய கதைக்களத்தோட ஈவன் நான் நடிச்ச ஒரு 3 மூவிஸ்மே வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல ஸ்டாப் ஆகி நிற்குது. அதற்கு காரணம் சின்ன பட்ஜெட். அண்ட் சார் தொல் திருமாவளவன் அவர்கள் தான் என்னோட ஃபர்ஸ்ட் லுக் வந்துட்டு என்னோட மூவியோட ரிலீஸ் பண்ணாங்க. இந்த இண்டஸ்ட்ரிக்கு நான் வரும்பொழுது அவரோட பிளெஸிங்ஸ்ல தான் நான் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தேன், சினிமாவை ஸ்டார்ட் பண்ணது. ஸோ அதனால அவர் கூட இந்த ஸ்டேஜ்ல இங்க நிக்கிறது எனக்கு பெரிய பாக்கியமா நினைக்கிறேன். அண்ட் எனக்கு தெரியல எந்த அளவுக்கு அது தகுதியான பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு. And thank you so much sir. And இந்த மேடையை எனக்கு பேசுறதுக்கு கொடுத்தது ராஜா சார் அவர்களுக்கு மிகவும் நன்றி. நெல்லை பாய்ஸுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும். மீடியா இல்லைன்னா இங்க எதுவுமே இல்லை. நல்லதோ கெட்டதோ எதுவா இருந்தாலுமே, பாசிட்டிவா இருந்தாலும் நெகட்டிவா இருந்தாலும், ஒரு ஆர்டிஸ்டுக்கும் ப்ரொடியூசரா இருக்கட்டும் டைரக்டரா இருக்கட்டும் எல்லாருக்குமே மீடியா மட்டும்தான் சப்போர்ட். ஸோ நீங்க இந்த படத்துக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணி இந்த நெல்லை பாய்ஸை வெற்றி பெற நீங்க தான் கூட உறுதுணையா இருக்கணும். நன்றி, வணக்கம்.
ஊடக நண்பர்களோட பொறுமைக்கு மனமார்ந்த நன்றி. நெல்லை பாய்ஸோட தயாரிப்பு இயக்கத்தில் வந்திருக்கிற இந்த படத்தில் நெல்லை பாயா நானும் கலந்துக்கிறதுல இந்த மகிழ்ச்சி. இந்த படத்தில் டப்பிங் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணுற ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. இந்த மேடை ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மேடை. ஐயா அவர்கள் வந்து பொதுவாகவே நான் இந்த சினிமாக்குள்ள வரும்போது பார்த்துட்டு இருக்கேன். திரைப்படத்துறையில் எப்போவுமே, அதாவது கட்சி அவங்க நெருக்கமாக இருக்கவங்க அப்பாற்பட்டு அவங்கள வேண்டி விரும்பி கேட்டு அந்த படத்தில் ஒரு விஷயம் இருக்குன்னு தோணுச்சுன்னா சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்க நேரத்தை ஒதுக்கி வருது. அதை எப்போ அவங்க ஆஃபீஸ்க்கு நானும் 2-3 வாட்டி போயிருக்கேன், எப்போவுமே ஹவுஸ்ஃபுல் பேக்கடாக இருக்கும் நம்ம தேட்டர்ஸை விட. ஸோ இந்த நேரத்தில் அவங்க நேரத்தை ஒதுக்கி வந்து இங்கே வாழ்த்துனது ரொம்ப மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் திரைப்பட ஆளுமைகள், நம்ம ஆளுமைகள் பேசின மாதிரி அவங்க சில வார்த்தைகளை சொல்லியிருந்தாங்க. பல வார்த்தைகள் அவங்களோட மீனிங்ஃபுல்லாக மட்டும்தான் இருக்கும். இதில் அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, சிறு முதலீட்டு படங்கள்னு தான் சொல்லணும், சிறு படங்கள் இல்லை. ஸோ இந்த மாதிரி சிறு முதலீட்டு படங்கள் திரைக்கு வர்றதே எனக்கு வெற்றின்ற சூழ்நிலையில் நண்பர் ராஜா எனக்கும் மனதிற்கு நெருக்கமான, எனக்கும் எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷனுக்கும் ரொம்ப பக்கபலமாக இருந்துட்டு இருக்கிற திரு ராஜா அவர்களுடைய தயாரிப்பில் இந்த படம் வருது. கமல் சார் அவங்க டப்பிங் ஒர்க் பண்ணும்போதே ஒரு பயங்கரமான ஸ்பிரிட்டோட இருந்தது. இந்த படத்தில் இவ்வளோ நாளுக்கு அப்புறம் ஒரு சின்ன கேப்புக்கு அப்புறம் வந்தால் கூட டோட்டலாக டீமும் வந்து அசம்பிள் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சீக்கிரமாக திரைக்கு வரப்போகுது. இந்த வெற்றியை கொண்டாடுவோம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். டைம் ரொம்ப ஜாஸ்தியானதுனால ஷார்ட்டாக சொல்லிக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேடையில் இருக்கும் மிகப்பெரிய லெஜெண்ட்ஸுக்கு வணக்கம் சொல்லிக்கிறேன். ஸோ திருமாவளவன் சார், மிக்க நன்றி சார். மியூசிக்கை குறிப்பிட்டு சொன்னீங்க, ரொம்ப நன்றி sir. Thank you sir. And இந்த படத்தோட டைரக்டர் கமல் சாருக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன். நல்லா நிறைய சிரமங்கள் இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் தாண்டி அப்படியே நல்லா ஓரளவுக்கு நல்லா நல்லா கொண்டு வந்துட்டாரு. அண்டு தயாரிப்பாளர் வி ராஜா சாருக்கு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து இந்த டீமுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி நல்லா இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காருன்னா அது ராஜா சார் மட்டும்தான் காரணம். அண்டு வந்து பாடல்கள் எல்லாமே நல்லா வந்திருக்கு. படமும் நல்ல சமூக கருத்து உள்ள படம் தான். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் லிரிக்ஸ் எழுதினது வந்து மதன்குமார் சார். ரொம்ப நல்லா ஒரு சாங் வந்திருக்கு. அந்த சாங் வந்து படத்துல வந்து முக்கியமான ஒரு சாங்கு. ஸோ நன்றி மதன்குமார் சார். அண்டு சஞ்சய் சாரும் நல்லா லிரிக்ஸ் பண்ணியிருக்காரு. அதுவும் ஒரு நல்ல சாங்ஸ் இருக்கு. ஸோ மியூசிக் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி. Thank you.
மற்றும் ட்ரெய்லர் லான்ச்சுக்கு வருகை தந்துள்ள அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமானன் அவர்களே, இந்திய சினிமாவின் என்சைக்ளோபீடியா நம்ம தான அண்ணனை பத்தி சொல்லணும். அவர் வந்து நம்ம ராஜாவை பத்தி சொல்லிட்டே இருப்பாரு. நான் போறப்பெல்லாம் சொல்லுவார், நல்லா துடிப்பான இளைஞர் தம்பி அப்படின்னு சொல்லுவாரு. ராஜாவுக்கு மட்டும் இல்லை, அங்க சிறுபட தயாரிப்பு அவ்வளோ பேர் அண்ணா ஆபீஸ்ல உட்காந்துருப்பாங்க. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி போனோம், கூட்டம் கம்மியா இருந்தது. அண்ணன் கிட்ட கேட்டேன், என்னண்ணா இப்ப மட்டும் இல்லை தம்பி, இப்பதான் போனாங்க அப்படின்னாரு. எனக்கே ஒரு மணி நேரம் அட்வைஸ் பண்ணுவாரு. அது சின்ன தயாரிப்பாளர் பெரிய தயாரிப்பாளர் எல்லாருமே சினிமா நல்லா இருக்குன்னு சொல்லி அப்படி ஒரு மாமனிதரை நீங்க பார்க்கவே முடியாது. தானன் மாதிரி ஒரு 2 பேர் இருந்தா தமிழ் சினிமா எங்கேயோ போயிடும். அது தானன் அண்ணன் அவர்களே மற்றும் ராஜன் அண்ணன் அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே மற்றும் அசோக் சாம்ராட் அவர்களே, இந்த இசை நிகழ்ச்சிக்கு வருகின்றுள்ள பத்திரிகை ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். ராஜா வந்து நம்ம கடந்த முறை தேர்தலில் தான் தெரியும், ரொம்ப துடிப்பான இளைஞர். அவர் வந்து ஒரு இடத்துல இருக்க மாட்டாரு, அவ்வளோ இதா இருப்பாரு, ரொம்ப விசுவாசமா இருப்பாரு எல்லாத்துக்கும். அண்ணா அவருக்காகவே வந்து அன்பு தம்பி இந்த படத்துல மிகப்பெரிய லெவலில் வரணும், படம் ஒரு வெற்றி படமா அமையணும். அதே மாதிரி என்டையர் டீம், நம்ம டைரக்டர் கமல்ஜி, இசையமைப்பாளர், ஒளிப்பதிவாளர் எல்லாருக்கும் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லி வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன்.